வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெள்ளவத்தையில் மீட்கப்பட்ட துப்பாக்கி, சினிமா பாணியில் சிக்கிய துமிந்த திசாநாயக்க, முழு விபரம் இதோ. வடமத்திய இராணுவ முகாமில் இருந்து பாதாள உலகத்தினருக்கு வழங்கப்பட்ட எழுபத்து மூன்று துப்பாக்கிகள், பிரபல நடிகை வீட்டில் தீவிர சோதனை. பிரபாகரனுக்கு சிலையா? நான் கூறினேனா? சபையில் வெடித்த சர்ச்சை. கோடிக்கணக்கில் பணத்தை பெற்றுள்ள ராஜித கெஹலிய ஜெயரத்ன வங்கி கணக்குகள் அதிரடியாக சோதனை. மகள் ஏற்கனவே இரண்டு தடவை உயிர் மாய்க்க முயற்சித்தார். கொட்டாஞ்சேனை மாணவியின் தாயார் அதிர்ச்சி வாக்குமூலம். சவுதியிலிருந்து அதிகாலை விமான நிலையத்தை வந்தடைந்த மனைவி மாயம், தவிக்கும் கணவன். காசாவுக்காக கொலை செய்தேன், அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்ட இஸ்ரேல் அதிகாரிகள், சந்தேக நபரின் அதிர்ச்சி வாக்குமூலம்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். கொழும்பு வெள்ளவத்தை பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பொன்றுக்குள் தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் sri Lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான துமிந்த திசாநாயக்க அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு திம்பிரிகஸ்யாயவில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தபோது பயங்கரவாத விசாரணை பிரிவினராலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் முன்னாள் அமைச்சரான துமிந்த திசாநாயக்க ஆறு மாதங்களுக்கு முன்பு தனது சமையல்காரர் மூலம் ஹவ்லாக் வீட்டு தொகுதியில் உள்ள கைது செய்யப்பட்டுள்ள பெண்ணின் வீட்டிற்கு இந்த துப்பாக்கியை அனுப்பி அதை மறைத்து வைக்குமாறு அறிவுறுத்தியதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹவ்லாக் வீட்டு தொகுதியில் வசிக்கும் அறுபத்து எட்டு வயதுடைய ஒரு பெண்ணிடம் இந்த ஆயுதத்தை கொண்டு வந்து ஒப்படைத்த துமிந்த திசாநாயக்கவின் சமையல்காரரை கைது செய்வதற்காக நேற்று முன்தினம் மாலை ஒரு சிறப்பு போலீஸ் குழு அவிசாவளை பகுதிக்கு சென்றிருந்தது. போலீஸ் விசாரணைகளில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க ஹவ்லாக் வீட்டு தொகுதியில் வசிக்கும் அறுபத்து எட்டு வயதுடைய ஒரு பெண்ணின் நெருங்கிய நண்பர் என்பது தெரிய வந்துள்ளது. பையில் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி இருப்பது தெரியாமல் ஆயுதம் அடங்கிய பையை அந்த பெண் ஏற்றுக்கொண்டதாக அந்த பெண் விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இந்த பை கடந்த ஆறு மாதங்களாக அந்த பெண்ணின் வீட்டில் இருந்துள்ள நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இருபதாம் திகதியன்று அந்த பெண்ணின் மகன்களில் ஒருவர் அந்த பையை சுற்றுலாவிற்கு எடுத்துச் சென்றுள்ளார். அந்த நேரத்தில் காரின் பின்புறத்தில் குறித்த பையை வைக்கும் போது அதிலிருந்து துப்பாக்கி கீழே விழுந்துள்ளது. இதனை அவதானித்த அங்கிருந்த பாதுகாப்பு ஊழியர் உடனடியாக வெள்ளவத்தை போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். போலீஸ் அதிகாரிகள் வந்து ஆயுதத்தை ஆய்வு செய்த போது அது நவீன டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி என்பது தெரிய வந்தமை குறிப்பிடத்தக்கது. வடமத்திய மாகாணத்தில் உள்ள ஒரு இராணுவ முகாமில் இருந்து ரகசியமாக வெளியில் கொண்டு வரப்பட்டு பாதாள உலகத்தினரின் கைகளில் சிக்கியதாக கூறப்படும் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகள் தொடர்பில் விசாரிக்கும் சிறப்பு போலீஸ் குழு பிரபல நடிகை ஒருவரின் வீட்டையும் பரிசோதனை செய்துள்ளது. நடிகையின் மகனுக்கு துப்பாக்கி விற்கப்பட்டுள்ளதாக விசாரணையின் போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் சமீபத்தில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிரபல நடிகையின் வீடு முழுவதும் முழுமையாக சோதனை செய்யப்பட்ட போதிலும் துப்பாக்கி கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நடிகை அரசியலுடன் தொடர்புகளை கொண்ட ஒருவர் ஆவார். மேலும் அவரது கணவரின் வணிகங்களுக்கு நல்லாட்சி அரசாங்கத்தின் போது சில அரசாங்க அமைச்சர்களிடமிருந்து சலுகைகளை பெற்றதாக குற்றச்சாட்டுகள் இருந்தன. குற்றப்புலனாய்வு துறையினர் நடத்திய விசாரணையில் முகாமில் இருந்து எழுபத்து மூன்று டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகள் உட்பட சுமார் எழுபத்து ஐந்து துப்பாக்கிகள் ரகசியமாக வெளியில் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆயுதங்களிலிருந்து முப்பத்து ஆறு துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் முப்பத்து ஒன்பது ஆயுதங்கள் மீட்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் குற்றப்புலனாய்வு துறை மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு புலனாய்வு பிரிவு தெரிவிக்கின்றன. இந்த துப்பாக்கி கடத்தல் பற்றிய தகவல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதியன்று தெரிய வந்துள்ளது. போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஹோமாகம பிட்டிபனவில் உள்ள ஒரு வணிக இடத்தை சோதனை செய்த போது அங்கு டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் ஒரு டி எண்பத்து ஒரு ரக துப்பாக்கி உட்பட ஏராளமான இராணுவ உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எமது தலைவர் ரோஹண விஜயவீரவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று கூட இதுவரை எங்கும் கூறாத நான் பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் கூறுவேனா? நான் ஒருபோதும் எங்கும் அவ்வாறு எவ்வித கருத்தையும் தெரிவிக்கவில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை விசேட கூற்றொன்றை முன்வைத்து இதனை தெரிவித்த அவர்,
හර්ෂ මන්ත්‍රීතුමා මං ගැන වැරදි අදහසක් මේ සභාවට කිබලා තියෙනවා. විශේෂයෙන් මම කිව්වා කියලා අර්ජුනා එම් පී කිව්වා කියලා එයාට මම මේ උතුරේ පිළිරුවක් හදන්න යනවා නැත්නම් ඒ වගේ කතාවක් කියලා තිබ්බා. ආ, හර්ෂණ රාජකරුණ කියලා තියෙන්නේ. මම කිසිම දවසක එවැනි කතාවක් කිව්වේ නෑ.
நான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன ராஜகருண எம்பி தவறான கூற்றொன்றை நான் கூறியதாக சபையில் தெரிவித்துள்ளார். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக நான் சபையில் தெரிவித்ததாகவும் அர்ச்சுனா எம்பி அதனை அவருக்கு கூறியதாகவும் அவர் இங்கு குறிப்பிட்டுள்ளார். எனினும் எந்த சந்தர்ப்பத்திலும் நான் அவ்வாறு எதனையும் கூறவில்லை. எனது கட்சியின் தலைவர் ரோஹண விஜயவீர, நான் அவருடன் நெருக்கமாக பழகியவன். அவர் மறைந்தாலும் அந்த நினைவுகளும் உணர்வுகளும் என்றும் எனக்குள் இருக்கின்றன. அதே போன்று எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு மரணமடைந்த பெருமளவானோர் உள்ளனர். அவர்கள் இன்றும் எமது உள்ளத்தில் நிலைத்திருக்கின்றனர். அவ்வாறு எங்கள் அனைவருக்கும் தலைமைத்துவம் வழங்கிய எமது தலைவர் ரோஹண விஜயவீரவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று கூட நான் இதுவரை எங்கும் கூறியதில்லை. அவ்வாறான நான் வேறு ஒருவருக்கு சிலை வைப்பது தொடர்பில் கூறுவேனா? அந்த வகையில் மேற்படி கூற்று முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. எதிர்க்கட்சியினர் கூறுவதற்கு எதுவும் இல்லாமல் இந்தளவு அடிமட்டத்திற்கு சென்றுள்ளனர் என்பது தொடர்பில் நான் கவலை அடைகின்றேன். இந்த நாட்டில் மரணமடைந்தவர்கள் பாரிய அளவில் உள்ளனர். அவ்வாறு மரணமடைந்த அனைவருமே எமது சகோதரர்கள். அவர்களுக்காக நான் முன்னிற்பேனே தவிர ஒரு நபர் அல்லது ஒரு தலைவருக்காக நான் முன்னிற்க மாட்டேன். பிரபாகரன் மட்டுமல்ல, உமா மகேஸ்வரன், சபாரத்தினம் என பல தலைவர்கள் இருந்தனர். அவர்கள் தமிழ் மக்களின் நலனுக்காக சில கனவுகளை கண்டனர். எனினும் அவை தோல்வி கண்டன. அவர்கள் இறந்து பல வருடங்கள் கடந்துள்ள நிலையில் நாட்டில் நல்லுறவை கட்டி எழுப்புவதற்காக நாம் முன் வந்துள்ளோம். நாட்டில் நல்லுறவை கட்டி எழுப்புவதற்கு நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கும் மீண்டும் நாட்டில் இனவாதத்தை கொண்டு வருவதற்கும் அத்துடன் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜேவிபி தொடர்பில் தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்புவதற்கும் எதிர்க்கட்சிகள் முயற்சிக்கின்றன. இது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என எதிர்க்கட்சியினரை கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
අද අපි මේ රට ගොඩනැගීමේ සංහිඳියාව ගොඩනැගීමේ ක්‍රියාවලියට අත දාලා තියෙනවා. ඒ අත දාලා තියෙන එක වැළැක්වීමටත් නැවත ජාතිවාදී අවසන්නටත් ඒ වගේම ජේ වී පී එක පිළිබඳව නැත්නම් ජ-, ජාතික ජනබලවේගය පිළිබඳව වැරදි අදහසක් සමාජයට දෙන්නත් මෙවැනි උත්සාහයන් වල නිරත වෙන්න එපා කියලා විරුද්ධ පක්ෂයෙන් මං ඉල්ලා.
ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களின் வங்கிக் கணக்குகளை சோதனையிடுவதற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன, கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர உள்ளிட்ட பன்னிரண்டு பேருடைய வங்கிக் கணக்குகளை சோதனையிடுவதற்கு குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து நிதி பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்கள் அண்மையில் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவினால் பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட்டது. இதற்கமைய குருநாகல் மாவட்ட உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர, சுசில் பிரேம ஜெயந்த, பி எல் நிஷாந்த ஆகியோர் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து நிதி பெற்றுக் கொண்டுள்ளதாக நலிந்த கூறியுள்ளார். மேலும் ஜகத்குமார பத்து லட்சம் ரூபாய், குமாரசிறி ஒன்பது லட்சம், ஜெயவர்தன பத்து லட்சம், நாமல் குணரத்ன பத்து லட்சம், தர்மசிறி பண்டா பத்து லட்சம், விதுர விக்ரமநாயக்க பதினைந்து லட்சம், விமலதீர திசாநாயக்க முப்பது லட்சம், லக்கி ஜெயவீர பதினாறு லட்சம், ராமலிங்கம் சந்திரசேகரன் பதினான்கு லட்சம், ஜோன் அமரதுங்க நாற்பது லட்சம் என்ற அடிப்படையில் நிதி பெற்றுள்ளதாக அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அத்துடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன நூறு லட்சம் ரூபாய், கெஹலிய ரம்புக்வெல நூற்று பத்து லட்சம் ரூபாய், டி எம் ஜெயரத்ன முன்னூறு லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து நிதி பெற்றுள்ளனர். மேலும் மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஜனாதிபதிகளாக இருந்த காலப்பகுதிகளிலே இந்த ஜனாதிபதி நிதியத்தின் நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் தொடர்பில் விசாரணையை முன்னெடுக்குமாறு கோரி போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. மக்கள் நிதியை பாதுகாப்பதற்கான சட்டத்தரணிகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கமைய ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன, தயாசிறி ஜெயசேகர மற்றும் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட பன்னிரண்டு பேருடைய வங்கிக் கணக்குகளை சோதனையிடுவதற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர அனுமதி வழங்கினார். உயிரை மாய்த்து கொண்ட கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் தொடர்பாக குறித்த மாணவியின் தாயார் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றின் மேலதிக நீதவான் முன்னிலையில் சாட்சியம் வழங்கியிருந்தார். இதன்போது தமது மகள் கல்வி கற்று வந்த பாடசாலையின் ஆசிரியரது துன்புறுத்தல் மற்றும் தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளரால் அவமானப்படுத்தப்பட்டமை போன்ற காரணங்களாலேயே உயிரை மாய்த்து கொண்டதாக அவர் குறிப்பிட்டார். தமது மகள் ஏற்கனவே இரண்டு தடவைகள் உயிரை மாய்த்து கொள்ள முயற்சித்ததாகவும் மன உளைச்சலுக்கு ஆளான தமது மகளை தனியாக விட வேண்டாம் என்று உளவள ஆலோசகர் அறிவுறுத்தியிருந்ததாகவும் மாணவியின் தாயார் தெரிவித்தார். எனினும் கொட்டாஞ்சேனையில் உள்ள தனியார் கல்வி நிறுவனம் தமது வீட்டுக்கு அருகில் இருப்பதனாலேயே அங்கு அவரை அனுப்பினோம். அங்கு அவர் அவமானத்துக்கு உள்ளாக்கப்பட்டார். இந்த காரணங்களாலேயே தமது மகள் உயிரை மாய்த்து கொண்டார் என தாம் நம்புவதாக மாணவியின் தாயார் குறிப்பிட்டார். தாயாரின் சாட்சி விசாரணை நேற்று நிறைவடைந்த நிலையில் குறித்த மாணவியின் தந்தையின் சாட்சி விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இடம்பெறவுள்ளது.
சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்ணாக பணியாற்றிவிட்டு இலங்கைக்கு திரும்பிய பெண் ஒருவர் காணாமல் போயுள்ளமை குறித்து கஹத்துடுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முப்பத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். மூன்று பிள்ளைகளின் தாயான முப்பத்தி எட்டு வயதான சாரங்கா உதேஷிகா பெரேரா என்ற பெண் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டு பணிப்பெண்ணாக வேலை செய்ய சவுதி அரேபியாவுக்கு சென்றுள்ளார். வீட்டின் நெருக்கடி உட்பட பல கனவுகளுடன் அவர் வெளிநாடு சென்றிருந்தார். கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதிக்கு முன்பு இலங்கைக்கு திரும்பி விடுவதாக அவர் தனது கணவரிடம் கூறியிருந்தார். எனினும் அதன் பின்னர் அவர் குறித்து எந்த தகவலும் கிடைக்காதமையினால் அவரது கணவர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஏப்ரல் பதினான்காம் திகதி அதிகாலை இரண்டு ஐந்து மணிக்கு அவர் இலங்கைக்கு வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சாரங்காவின் கணவர் பத்தரமுல்ல குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையிடம் மேற்கொண்ட விசாரணையிலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்த போது ஏப்ரல் பதினான்காம் திகதி அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் சாரங்கா இரண்டு பொதிகளுடன் வாடகைக்கு எடுக்கப்பட்ட காரில் புறப்பட்டுச் சென்றமை தெரிய வந்தது. இதையடுத்து விமான நிலைய போலீஸ் அதிகாரிகள் காரின் பதிவு எண்ணை கண்டுபிடித்து ஓட்டுநரை விசாரணைக்காக அழைத்தனர். விசாரணையின் போது தம்புள்ளை பகுதியில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டிற்கு அருகில் உள்ள ஒரு வீட்டிற்கு அந்த பெண் சென்றதாக தெரிவித்துள்ளார். எனினும் தம்புள்ளை போலீஸ் அதிகாரிகளுடன் நடத்திய ஆய்வின் போது எந்த பெண்களும் இல்லை என்று குடியிருப்பாளர்கள் கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கஹத்துடுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட அச்சங்குளம் கடற்கரை பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் கடற்படை அதிகாரி ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த அதிகாரி தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவமானது அச்சங்குளம் கடற்கரையோரத்தில் அமைக்கப்பட்ட கடற்படையின் கண்காணிப்பு காவலரணில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவ இடத்திற்கு முதல் கட்ட விசாரணைகளுக்காக முருங்கன் போலீசார், தடயவியல் நிபுணர்கள் சென்று பார்வையிட்டனர். பின்னர் மன்னார் மாவட்ட நீதிபதி வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு விசாரணைகளின் பின்னர் மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. உயிரிழந்த கடற்படை அதிகாரி முப்பத்தி ஏழு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தை என தெரிய வந்துள்ளது. இவரது மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடனான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடனான மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
நான் பாலத்தீனத்திற்காக செய்தேன், காசாவுக்காக செய்தேன் என இஸ்ரேல் தூதரக ஊழியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் உள்ள யூத அருங்காட்சியகம் வெளியே இஸ்ரேல் தூதரகத்தின் இரண்டு ஊழியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் முப்பத்தி ஓரு வயதான எலியஸ் ராட்ரிகஸ் என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போது ராட்ரிகஸ் பாலத்தீனத்திற்கு விடுதலை என்று கோஷமிட்டதாகவும் துப்பாக்கிச் சூட்டை தான் செய்ததாக ஒப்புக்கொண்டதாகவும் வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட குற்றப்பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாஷிங்டன் டிசியில் உள்ள இஸ்ரேல் தூதரகத்தின் இரண்டு ஊழியர்கள் கொல்லப்பட்டதற்கு யூத எதிர்ப்பு மற்றும் இஸ்ரேல் எதிர்ப்பு தூண்டுதல் சூழலே காரணம் என்று இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் கிதியோன் ஜாஆர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த தூண்டுதல்கள் பல நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளாலும் குறிப்பாக ஐரோப்பாவிலிருந்தும் செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் உள்ள இஸ்ரேலிய தூதரகங்களுக்கும் யூத சமூகத்திற்கும் எதிரான பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் குறித்து ஐரோப்பிய நாடுகளில் அதிக கவலை இருப்பதாக கிதியோன் சாஆர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் உலகெங்கிலும் உள்ள இஸ்ரேலிய தூதரகங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். அத்துடன் கொடூரமான யூத எதிர்ப்பு கொலையால் தான் அதிர்ச்சியடைந்துள்ளதாக நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கான இஸ்ரேலிய தூதர் மற்றும் அமெரிக்க அட்டர்னி ஜெனரல் பாம் பாண்டாய் ஆகியோர் இந்த விவரங்களை பற்றி தமக்கு தெரிவித்ததாகவும் கொலையாளியை அமெரிக்கா நீதியின் முன் நிறுத்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். யூத எதிர்ப்புக்கு எதிராக தெளிவாக நின்றதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு நெதன்யாகு நன்றிகளையும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், இது யூத விரோதத்தை அடிப்படையாக கொண்டது. வெறுப்புக்கும் தீவிரவாதத்திற்கும் அமெரிக்காவில் இடமில்லை. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற விடயங்கள் இடம்பெற்றது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக என தெரிவித்துள்ளார்.
அவசர சூழ்நிலையில் ரஷ்யா அணுகுண்டு பயன்படுத்தலாம் என அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது. யுக்ரைனுடன் நடக்கும் போர் மேலும் தீவிரமாகி வரும் நிலையில் அமெரிக்க பாதுகாப்பு உளவுத்துறை வெளியிட்டுள்ள புதிய உளவுத்துறை மதிப்பீட்டில் ரஷ்யா அணுகுண்டுகளை பயன்படுத்தும் வாய்ப்பு குறித்த அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்துள்ளது. அமெரிக்காவின் பாதுகாப்பு புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் யுக்ரைன் போரில் ரஷ்யா அணுகுண்டுகளை பயன்படுத்தும் சாத்தியம் குறைவாகவே இருக்கிறது. ஆனால் ரஷ்யா தலைமையகம் அவர்களின் ஆட்சி அபாயத்தில் உள்ளது என நம்பினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வாய்ப்பு உள்ளது என தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரலில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அறிவித்த புதிய அணு கொள்கை மிக முக்கியமான திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. இதில் சாதாரண தாக்குதலுக்கே அணு ஆயுத பதிலடி கொடுக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சாதாரண தாக்குதலில் அணு ஆயுதமுள்ள நாடு உடந்தையாக இருந்தால் அதை அணு தாக்குதலாகவே ரஷ்யா கருதி பதிலடி செய்யும். ரஷ்யாவின் இறையாட்சி மற்றும் பாதுகாப்பிற்கு மிக முக்கியமான ஆபத்து ஏற்பட்டால் அணுகுண்டு பயன்படுத்தலாம். வான்வழி தாக்குதல், குரூஸ் ஏவுகணை, ட்ரோன், ஹைப்பர்சானிக் ஆயுதங்கள் போன்ற பெருந்தொகையான ஒருங்கிணைந்த தாக்குதல் நடந்தால் அது அணு தாக்குதலுக்கு தகுந்த காரணமாக கருதப்படும்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.